பேசி நம்மளால சமாளிக்க முடியாது, பேசி ஓவர் கம் பண்ண முடியாது. பெரும்பாலான துளாராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பேசுவாங்க, அட்டமண்ட்டாக கூட பேசுவாங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து பாருங்க, ரொம்ப சூப்பர் டூப்பராக இருக்கிறது ரிஷபம், அதுக்கு அடுத்து வந்து பாருங்க துலாம் தான் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கடன் இருக்குது, அந்த கடன்கள் எல்லாம் அடைக்கிறதுக்கு பெரும் அளவுக்கு அவர் உதவி பண்ணுவார். நோயில பரவாயில்லப்பா நல்லா இருக்கேன் அப்படின்ற ஒரு நிலைமை வரும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்குள்ளேயே ஒரு தன்னம் தன்னம்பிக்கை, தைரியம் அப்படின்றதெல்லாம் தலை தூக்கும் அப்படின்னு சொல்லலாம். துளாராசி அன்பர்கள் பொதுவாக துளாராசியை பற்றி சொல்லணும் அப்படின்னா சுக்கிரன் வந்து பாருங்க ஆதிக்கம் பெற்ற ராசி, சனி உச்சமடையக்கூடிய ராசி துளாராசி. நல்லா பேசுவாங்க, அறிவுபூர்வம் பேசுவாங்க, பேசி நம்மளால சமாளிக்க முடியாது, பேசி ஓவர் கம் பண்ண முடியாது. பெரும்பாலான துளாராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பேசுவாங்க, அட்டமண்ட்டாக கூட பேசுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் வந்து பாருங்க நிறைய பேர் வந்து நீதி அரசர்களாக இருப்பாங்க. அறம் சார்ந்த ராசி பொதுவாகவே வந்து பாருங்க நேர்மையாக இருக்கணும், நாணயமாக இருக்கணும் அப்படின்னு நிறைய விருப்பப்படுவாங்க. பெருசாக வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ஆனஸ்டாக ஒரு சம்பாதிக்கணும் அப்படின்னு பெரும்பாலும் யோசிக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட துளாராசி அன்பர்கள் என்ன, துளாராசி கிட்ட பேசி நம்மளால மீள முடியாது அப்படின்னா அவங்க தப்பாக பேச மாட்டாங்க, ரொம்ப பர்ஃபெக்டாக பேசுவாங்க. எல்லாம் ஃபேஸ் டு ஃபேஸ் டேரெக்டாக, நீ செய்ய தப்பு, நீ இப்படி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது. ஹையர் அஃபீஷியல்ஸாக இருந்தாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த துலாம் சிம்மம் எல்லாம் டேரெக்டாக பேசும். அப்படிப்பட்ட ஒரு பர்சனாலிட்டிஸ். அப்படிப்பட்ட துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னா பொதுவாக வந்து பாருங்க ரொம்ப சூப்பர் டூப்பராக இருக்கிறது ரிஷபம், அதுக்கு அடுத்து வந்து பாருங்க துலாம் தான் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ துளாராசி அன்பர்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க, கவலையப்பட வேண்டாம். எப்படி அப்படின்னா உங்களுக்கு மீனம் வந்து ஆறாம் பாவம், ஆறாம் பாவத்துல சனி பகவான் பயிற்சி ஆகியிருக்காரு. அப்போ இந்த சனி உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ரோக சனி அப்படின்னு சொல்லுவாங்க. ரோக சனி அப்படின்னும் போது அந்த ஆறாம் பாவம் அப்படின்றதே முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஆறாம் பாவம் அப்படின்றது ருண ரோக சத்ருஸ்தானம். அப்ப சனி பகவான் என்ன பண்ண போறாரு, உங்களை சுத்தி நீங்க எவ்வளோ கடன் இருக்கு, அந்த கடன்கள் எல்லாம் அடைக்கிறதுக்கு பெரும் அளவுக்கு அவர் உதவி பண்ணுவாரு. ஏதோ ஒரு விதத்துல கடன் அடைப்பீங்க. எப்படிங்க கடன் அடைக்கும்? ஏதாவது பூர்வ சொத்து இருக்கு, பூர்வ நம்ம வந்து பாத்தீங்கன்னா அம்மாவோட பூர்வீக சொத்து அந்த மாதிரி அப்பாவோடது தாத்தாவோடது ரொம்ப நாளா விற்காம இருக்கு, இல்லை எங்களுது எங்க விற்கணும்னு நாங்க போன வருஷம்லாம் ரொம்ப பிளான் பண்ணோம், நிறைய வந்து பாத்தீங்கன்னா முயற்சி பண்ணோம், பிரயத்தனம் அத்தனையும் வேஸ்டா போச்சு அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி சொத்துக்கள் ஏதாவது இருந்தா வித்து கடன் அடைக்கலாம். இல்ல சொந்தம் பந்தம் யாரோ ஹெல்ப் பண்ணலாம். இல்ல உங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா வேலையில ஒரு முன்னேற்றம், மேன்மை, தொழிலில் ஒரு முன்னேற்றம், மேன்மை, அதனால வருமானம், வருமானத்தினால கடன் அடைக்கிறது. ஆக மொத்தம் கடனை அடைக்கிறதுக்கூடிய காலகட்டம் இந்த ரெண்டரை வருட காலகட்டம். நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, நோய் ஏதாவது இருக்கு நம்மளுக்கு, நாங்கள் டயபெட்டிஸுங்க ரொம்ப நாளாக மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம், மருந்துல வந்து பாருங்க பெருசாக வந்து இன்சுலினே எடுத்துட்டு இருக்கோம், எங்களுக்கு வந்து சுகர் லெவல் குறையவே மாட்டேங்குதுங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க.
பிபி லெவல் குறையவே மாட்டேங்குது, இந்த மாதிரி ஏதோ ஒரு உடல் சார்ந்த உபாதைகள், அந்த உபாதைகள்ல ஒரு பெரிய முன்னேற்றம் அப்படின்றது இல்லை அப்படின்னா இந்த ரெண்டரை வருஷத்துல பெரும்பாலும் நிறைய துளாராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது நிறையவே குறைஞ்சிடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப நோயில பரவாயில்லப்பா நல்லா இருக்கேன் அப்படின்ற ஒரு நிலைமை வரும். அதே மாதிரி எதிரிகள், எனக்கு எதிரிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் தானே, எந்த நான் தான் நல்லா பேசுறேன்னு பேசினா கொஞ்சம் காலில் விழுறவங்களுக்கே எதிரி இருக்குது இந்த காலகட்டத்துல. நான் வந்து பேசுனா நான் திருப்பி பேசுவேன், நீ ஏன் என்ன நான் ஏன் ஏன்னுவேன் அப்படின்னும் போது எதிரிகள் இருக்க தானே செய்வாங்க. அந்த எதிரிகளும் காணாம போகக்கூடிய காலகட்டம் இந்த ரெண்டரை வருட காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த ரோக சனியா இருக்கவர் இந்த ருண ரோக சத்துருக்களை இல்லாம போக்குவாரு, இல்லாம பண்ணிடுவாரு அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. சரி, அதுக்கு அடுத்து இப்ப ரோக சனியா இருந்தா அவரோட பார்வை அப்படின்றது இருக்கு இல்லைங்களா? ரோக சனியா இருந்தா அவர் என்ன பாவத்தை பார்க்கிறார்? மூணாம் பாவத்தை பார்க்கிறார். இந்த மூணாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இளைய சகோதர தைரியஸ்தானம். இப்ப துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு தம்பி தங்கச்சி யாராவது இருக்காங்க, முக்கியமா தம்பி, தம்பின்னா சொந்த தம்பியா இருந்தாலும் சரி, அங்காளி பங்காளி பெரியப்பா பையன் சித்தப்பா பையன் இல்ல அண்ணன் அப்படின்னு சொல்ற உறவா இருந்தாலும் சரி, நம்மளுக்கு வந்து பாருங்க ஏதோ ஒரு விதத்துல சப்போர்ட்டிவா இருப்பாங்க, ஃபேவரா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க உங்களுக்குள்ளேயே ஒரு தன்னம் தன்னம்பிக்கை தைரியம் அப்படின்றதெல்லாம் தலை தூக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக அந்த மூணாம் பாவத்தை சனி பார்க்கறது ஒரு ஃபேவரபிளான ரிசல்ட் அப்படின்றத கொடுக்கும். அதுக்கப்புறம் சனி பகவான் எட்டாம் பாவத்தை பார்க்கிறார். எட்டாம் பாவத்தை சனி பகவான் பார்க்கறதுனால அது எட்டாம் பாவம்ன்றது துஷ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த துஷ்தானத்தை பார்க்கறதால நமக்கு இது நாள் வரைக்கும் ஏற்பட்டிருந்த அவமரியாதை, அவசொல், அவப்பேறு, இன்னல்கள், இடையூறுகள், நம்மளுக்கு சொசைட்டில நம்மள வந்து ஒரு வில்லன் ரேஞ்சில் பார்த்தாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏற்பட்டிருந்த தலைகுனிவு அது எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீர்வா அமையும் அப்படின்னு சொல்லலாம். எத்தனையோ விஷயம் நம்மளுக்கு சுத்தி நம்மளுக்கு நல்லதா நடக்கிறத நம்மளாலேயே பார்க்க முடியும். சனி பகவான் எட்டாம் பாவத்தை ரோக சனியா இருந்து அவரோட நல்ல பார்வை பார்க்கறதுனால. ஓகேங்களா? அதுக்கடுத்து சனி பகவான் பன்னெண்டாம் பாவத்தை பார்க்கிறார். பன்னெண்டாம் பாவம் அப்படின்றது மோட்ச விரயஸ்தானம், அயன சயன போஜனஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா தூங்குவீங்க, கொஞ்சம் கம்ஃபர்ட் ஜோன்ல இருப்பீங்க, நல்லா சாப்பிடுவீங்க. அதுக்கும் மேல வந்து பாருங்க சுப செலவுகள் அப்படின்றது வரும். சுப செலவுகள்னா என்னன்னா நிறைய துளாராசி அன்பர்கள் வீடு கட்டுவீங்க, வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க. சுய ஜாதகத்துல சனி நல்லா இருக்கணும், அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது தசாபுத்தி, முதல்ல சனி நல்லா இருக்கணும். அவர் வந்து நான் உனக்கு நல்லது செய்யக்கூடிய இடத்துல இருக்கணும், அப்பதானே எனக்கு கோச்சார பிரகாரம் நான் நல்லது செய்யணும்னு வந்தா நான் செய்ய முடியும். நான் நல்லது செய்யக்கூடிய இடத்துலயே இல்லைன்னு போது என்னால எப்படி நல்லது செய்ய முடியும்? ஆக சுய ஜாதகத்துல சனியினோட பாவம், அவர் எந்த பாவால இருக்கார் அது மட்டும் பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஓகே, பன்னெண்டாம் பாவத்துல இருக்கும்போது இது அத்தனையும் நடக்கும் நடக்கும். அதுக்கு மேல பிள்ளைங்களுக்கு வரன் கூடி வரலாம். ஸோ வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம், விசேஷம், இந்த மாதிரி நல்ல சுப காரியங்கள் நடக்கும். நிறைய பேர் வந்து பாருங்க பிள்ளைங்களை வெளிநாட்டுக்கு படிக்க அனுப்பலாம். இல்லை நம்மளே வந்து பாருங்க ஃபாரின்ல வீசாக்கு அப்ளை பண்ணியிருந்திருப்போம், வேலைக்காக ட்ரை பண்ணியிருந்திருப்போம். அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஆக ரோக சனி நிறைய நல்லதை செய்ய போறாரு. சரி, அடுத்து இந்த குரு பகவான், குருனோட பெயர்ச்சி இருக்கு, அவர் ஏதாவது இம்பாக்டை ஏற்படுத்துவாரா அப்படின்னா குரு பகவான் ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்துக்கு வராரு, அவர் நிறைய பாக்கியங்களை கொடுக்க போறார். ராகு கேது அஞ்சு பதினொன்று சூப்பரான ஒரு ரிசல்ட் வரப்போகுது. ஆக இது வந்து பாருங்க சனி பெயர்ச்சி பலன்கள், பட் அவங்களோட இம்பாக்டை உங்களுக்கு நான் சொல்றேன். ஆக துளாராசி அன்பர்கள் இந்த ரெண்டரை வருஷம் அமோகமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பட் என்ன அமோகமா இருக்கு அப்படின்னாலும் நம்ம வந்து ஒரு சில பரிகாரங்கள் செய்ய தானே செய்வோம், செய்ய தானே சொல்லுவோம். அந்த மாதிரி என்ன பரிகாரங்கள் துளாராசி அன்பர்களுக்கு செய்யறது ஒரு உத்தமமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னா உளுந்தங்களி நீங்க செஞ்சுக்கணும். உளுந்தங்களி வந்து பொதுவாகவே வந்து பாருங்க, உளுத்தம்பருப்பு வந்து உளுந்த பருப்பு நம்ம வாங்குறது அந்த பாலிஷ்டு உளுத்தம்பருப்பு வாங்காதீங்க, தோலோடு இருக்கிறது, தோல் நீக்கப்பட்டது வேண்டாம். தோலோடு இருக்க உளுத்தம்பருப்பு வாங்கிக்கோங்க. உளுத்தம்பருப்பு வாங்கி களி கிளறும் போது கண்டிப்பாக இவ்வளோ எள்ளு போட்டுக்கோங்க. எள்ளு போட்டு களி கிளறி, எள்ளு வெல்லம் இல்லைன்னா எள்ளெண்ணெய் போட்டு தான் உளுந்தங்களியே கிளறுவாங்க, அது தெரியும் உங்களுக்கு. அந்த மாதிரி களி கிளறி பசுக்கும் வந்து எள்ளெண்ணெய் போட்டு தான் கிளறணும். எள்ளெண்ணெய் போட்டு உளுந்தங்களி வெல்லம் இல்லை கருப்பட்டி போட்டு கலந் கலந்து களி கிளறி எடுத்துகிட்டு போயிட்டு மாசத்துல ஒரு சனிக்கிழமையான சனிக்கிழமை பண்ணலாம், அமாவாசை பண்ணலாம், மாத பிறப்பு பண்ணலாம். இல்லைங்க எங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் லீவு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஞாயிற்றுக்கிழமை கூட பண்ணுங்க. மாதத்துல ஒரு நாள் அட்லீஸ்ட் என்ன பண்ணுங்க, அந்த களி ஒரு பெரிய உருண்டை எடுத்துகிட்டு போய் நல்லா ஆற வச்சு கொண்டு போயிட்டு வீட்டு பக்கத்துல இருக்க பசுக்கு கொடுங்க. இப்போ இந்த பரிகாரம் சொல்லும்போது நிறைய பேர் கமெண்ட்ல கேட்குறீங்க, பசு வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு பசு கொடுக்கலாமா இல்லை சீமை பசு கொடுக்கலாமா அப்படின்னு. எந்த பசுவாக இருந்தாலும் சரி, நாட்டு பசு இப்போ கிடைக்கிறது இல்லைல்ல, ரொம்ப கம்மியாக தானே இருக்குது, நம்ம தேடிட்டு போனோம் நாட்டு பசுன்னா. வீட்டு பக்கத்தில் எந்த பசுவாக இருந்தாலும் அதுக்கு இந்த கையில் கொண்டு போயிட்டு இப்படி கொடுங்க. அப்போ அந்த பசு என்ன பண்ணும், அதை சாப்பிட்டுட்டு அந்த கையை லிக் பண்ணும். அந்த கையை லிக் பண்ணும்போது நம்மளோட கர்மாக்கள் கரையும் அப்படின்றது சாஸ்திரங்க. ஆக இந்த பரிகாரம் நீங்க செய்யுங்க. இந்த பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அதி அற்புதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்றதுல எந்த விதமான கருத்து வேறுபாடும் கிடையாது. ஆக துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு சூப்பர் டூப்பரா இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். வாழ்த்துக்கள்.